கரண், அவரை எப்படி போலி டாக்டர்னு கண்டுபிடிச்சிங்க? சரண், அதுவா, அவர் கிளினிக்கு முன்னாடி ப்ளஸ் அடையாளம் போட்டு வட்டம் போடாமல் மைனஸ் சிம்பல் போட்டு வட்டம் போட்டிருக்காரே, அதை வச்சு தான். <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க.
லொல்லா. ஐயோ அம்மா!
அப்பா, ஏண்டா ஸ்கூலுக்கு போகலை? மகன், மழை அடிக்குதுப்பா, அதனால தான். <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. அமைச்சர், மன்னா, எதிரி நாட்டு மன்னர் வீரம் மிகுந்தவராக இருக்கிறார். மன்னர், அமைச்சரே, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். என்னிடத்தில் ஓட்டப்பந்தயத்திற்கு வரச் சொல்லுங்கள், யார் ஜெயிக்கிறார்கள் என்று பார்ப்போம். <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு. இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது, இது கண்ணுக்கு அழகா?
முனுசாமி, டாக்டர், என் பையன் காய்ச்சல் வந்ததிலிருந்து ஒரு பேப்பரை எடுத்து முட்டை முட்டையாக போட்டுக்கிட்டு இருக்கான், என்ன செய்யறது? டாக்டர், அப்படியா, அப்போ கன்ஃபார்ம் தான், அவனுக்கு வந்திருக்கிறது பறவை காய்ச்சல் தான். <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க. மடையன், போர்க்களம் செல்லும்போது நம் மன்னர் வெள்ளை ஆடைகளையே அணிகிறாரே, ஏன்? சடையன், அதுவா, நிலைமை மோசமாகி எதிரியின் கை ஓங்கினால் உடனே மன்னர் ஆடைகளை கழற்றி சமாதான கொடியாக காட்டி விடுவார், அதுக்காகத்தான். <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
ஆர்யா, ஏண்டா கடுதாசிய மெதுவாக எழுதுற? சூர்யா, எங்கள் அம்மாவுக்கு வேகமாக படிக்க தெரியாதுடா, அதுக்காகத்தான். <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
கந்தன், கலாச்சார விழாவில் வில்லுப்பாட்டு கச்சேரி நடத்தக்கூடாதுன்னு நம் மன்னர் சொல்கிறாரே, ஏண்டா? மந்தன், வில்ல பார்த்தாலே நம் மன்னருக்கு மயக்கம் வருதாண்டா, அதுக்காகத்தான். <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க.
அவ்வோ, என் உடம்பில் ஏதோ சுரக்கிறது சுரக்கிறது.
என்னடா சுரக்குது?
உடம்பெல்லாம் ஒரே நீராக ஊறுகிறது ஐயா.
டேய், அது நீர் இல்லடா, வேர்வை.
வேர்வையா? இதெல்லாம் எனக்கு வந்ததே இல்லையே.
ஆசிரியர், ஏண்டா பரீட்சை ஹாலில் பரீட்சை எழுதாமல் தூங்கிக்கிட்டு இருக்க? மாணவன், எங்கள் அப்பா தான் சார் கேள்விக்கு விடை தெரியலனா சும்மா முழிச்சுக்கிட்டு இருக்காதன்னு சொன்னார், அதனால தான். <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா. மன்னா,
வேலையெல்லாம் முடித்துக் கொண்டுதான் மேலே பார்த்துக் கொண்டிருந்தாயா?
இல்லை மன்னா, பார்த்து கொண்டே பார்த்து கொண்டிருந்தேன்.
பாபு, குறைக்கிற நாயே கடிக்காது, ஏன் தெரியுமா? கோபு, தெரியாதுடா, ஏன்? பாபு, ரெண்டு வேலையையும் ஒரே நேரத்தில் அதால் எப்படா செய்ய முடியும்? <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க.
பிச்சு, வாயை திறடா.
என்னது?
சக்கரை.
இந்த பார், இந்த சக்கரை கொடுக்கறது அல்வா கொடுக்கறலாம் ஒன்லி திருநாவுக்கரசு வச்சுக்கணும், என்கிட்ட வச்சுக்க கூடாது.
நல்ல வேலை கடிச்சு போடு.
Back, back, back.
பிரபு, 3 மணி நேரமாக ஒரு குச்சியை பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் கூட அசராமல் டான்ஸ் ஆடினேனே பார்த்தீங்களா? தேவா, பார்த்தேன், அதுக்காக இதையெல்லாம் குச்சிப்புடி டான்ஸுன்னு எடுத்துக்கிட்டு பரிசு கொடுக்க முடியாதுடா. சிரிங்க சிரிங்க, சந்தோஷமாக இருங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.